அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் தேவையான ஒரு துவாவை பத்தி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஹஜ் மற்றும் உம்ரா, இது நம்ம எல்லோருக்குமே ஒரு பெரிய கனவு. வாழ்நாள்ல ஒரு முறையாச்சும் அந்த இடத்த பார்த்துடணும் அப்படிங்கிறது பலருடைய ஆசை. ஆனா பல பேருக்கிட்ட அதற்கான சோர்ஸ் இருக்காது, அதற்கான வசதி இருக்காது, பணம் இருக்காது. நம்ம கிட்ட அதுக்கான காசு சேர்த்துட்டு போறதுக்கு நம்ம கிட்ட அந்த அளவுக்கு பணம் இல்லாத நிலையில நிறைய பேர், நிறைய மக்கள் இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய ஆசை அந்த இடத்த ஒரு முறையாச்சும் பார்க்கணும், நம்மளால முடியுமா, அல்லாஹ் தாலா அந்த கொடுப்பனையை நமக்கு கொடுப்பானா அப்படின்னு நம்ம எல்லோருமே ஆசைப்படுற ஒரு விஷயம்தான் அது. இந்த ஒரு பயணத்துக்கு நமக்கு தேவைங்கிறது முக்கியமா என்ன அப்படின்னா நியத்து தான். நாம நியத்து வச்சுட்டோம் அப்படின்னா எப்படியும் அல்லாஹ் தாலா நம்மள அந்த இடத்துல கொண்டு வந்து சேர்த்துருவோம். பணம் இருந்தாலும் சரி, பணம் இல்லாத நிலையில இருந்தாலும் சரி, அதற்கான ஒரு வழியை அல்லாஹ் தாலா உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். ரொம்ப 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 பவர்ஃபுல்லானது. நம்ம நினைக்க வேண்டிய அல்லாஹ்வை நம்பணும், அது ஒண்ணுதான். உன்னுடைய வீட்டுக்கு என்ன அழைப்பு கூடிய அல்லாஹ் அப்படின்னு நம்ம மனசார நம்ம அல்லாஹ் கிட்ட நியத்து வச்சுட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா கண் நம்மளை எப்படிப்பட்ட நிலையில நம்ம இருந்தாலும் சரி. ஏன்னா இந்த காலத்துல இப்போதைக்கு உம்ரா அப்படின்னாலே அதுக்கு வந்து ஒரு ஒரு லட்சமாச்சும் குறைஞ்சது தேவைப்படும். ஹஜ்ஜுங்கும் போது இன்னும் அதிகமா தேவைப்படும். அதை சேர்க்கறதுக்கான பொருள் ஈட்டுறதுக்கான வசதி பலருக்கும் இல்லாம இருக்கும். அப்போ இந்த ஒரு நியத்து வச்சுக்கோங்க எப்பவுமே சரி, அல்லாஹ் அந்த இடத்துல நான் ஒரு முறையாச்சும் உங்க இடத்துல சஜிதா செஞ்சிடணும் அப்படிங்கிறத நியத்து வச்சுக்கோங்க. உங்களுடைய வீட்டுக்கு எனக்கு அழைப்பு கொடு அப்படிங்கிறத மனசார நியத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு துவாவை நீங்க பலமையா, அது எண்ணிக்கை அப்படிங்கிறது கிடையாது, பலமையா நீங்க ஓதிக்கிட்டே வாங்க. ஆனா அந்த நாள் உங்களுக்கு விரைவாவே கிடைச்சிரும். நீங்க வந்து அந்த அந்த ஒரு விஷயம் நடக்கிற வரைக்கும் நீங்க இதை ஓதணும். ஆனா இதை ஓதி ரொம்ப காலம் ஆகும் அப்படின்னு கிடையாது, சீக்கிரமாவே அந்த விஷயம் உங்களுக்கு நடக்கும். ரொம்ப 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 பவர்ஃபுல்லான அமல் இது. இதை யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா பலருடைய ஆசை இது. பல பேர்கிட்ட வசதிகள் இருக்கும், அவங்க வந்து ஒரு உம்ரா இல்ல பல உம்ரா பல ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்களும் இருக்காங்க. ஒரு தடவையாச்சும் நம்ம இந்த இடத்த பார்க்க மாட்டோமா அப்படின்னு ஏங்குற மக்களும் இருக்காங்க. அதனால போனாங்க எல்லாருமே, எல்லா இடத்துலயும் நம்ம கேட்கும் பொழுதும் எல்லா இடத்துலயும் பார்க்கும் பொழுதும் ஒரு தடவை அங்க போயிட்டா மறு தடவை திருப்பி அந்த இடத்துக்கு போகணுங்கிற ஆசை தான் வரும். திருப்பியும் காசு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு போகணுங்கிற எண்ணம் தான் மனசுக்குள்ள வருதே தவிர திருப்பி போவேணாம் அப்படிங்கிற எண்ணமே கிடையாது அப்படின்னு தான் பலருடைய போனவங்க வாயில அந்த வார்த்தை தான் வந்திருக்கு இது வரைக்கும். ஏன்னா அது அப்படிப்பட்ட ஒரு இடம். அந்த ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம்ம அனைவருக்கும் தரணும் இன்ஷா அல்லாஹ். மீண்டும் மீண்டும் உம்ரா ஹஜ் செய்யற பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நமக்கு தரணும். நீங்க உங்ககிட்ட பணம் இல்லை, சேர்க்கறதுக்கான சோர்ஸ் இல்லை அப்படின்னா நீங்க கவலைப்படாதீங்க. அல்லாஹ் கிட்ட நியத்து வச்சிருங்க. யா அல்லாஹ் உன்னை நான் நம்புறேன், நான் நியத்து வச்சு இந்த ஒரு துவாவை நீங்க வளமையா ஓதிக்கிட்டே வாங்க. தொழுகும் பொழுது பல முறை நீங்க வந்து அந்த இடத்துல மக்கா காபாக்கு முன்னாடி நீங்க தொழுற மாதிரி நினைச்சுக்கிட்டு தொழுது பாருங்க. இந்த ஒரு ஃபீலே, அந்த ஒரு விஷயமே வேற மாதிரி நமக்கு தெரியும். அதை சீக்கிரமா அல்லாஹ் தாலா நடத்தி கொடுப்பான். பல பேர் நான் இதுக்கு முன்னாடியும் நான் சில வீடியோஸ்லாம் இது உம்ராக்கான துவாக்கள்லாம் நிறைய போட்டிருக்கேன். அதில் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருப்பாங்க, நீங்க போயிருக்கீங்களா அப்படின்லாம் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதற்கான வீடியோவும் நான் சீக்கிரமா உங்களுக்கு அப்லோட் பண்றேன். அதுல இன்ஷா அல்லாஹ் நீங்களும் அதை பாருங்க, உங்களுக்கே ஒரு நம்பிக்கை கிடைக்கும். அல்லாஹ் தாலா வந்து நம்மளை சோதிப்பான், நம்மளை நிறைய வழியில சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான். இதுலயே சரி உம்ராக்கே சரி நிறைய தடங்கள் உங்களுக்கு ஏற்படும் சான்ஸ் இருக்கு. ஆனா நீ அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட தொடர்ச்சியா ஓதிட்டே வாங்க. அந்த விஷயங்கள் உங்களுக்கு தடைகள் எல்லாமே தவிர்த்து நல்ல விதமா உங்களால உம்ரா செய்ய அல்லாஹ் தாலா உதவி செய்வான். ஏன்னா இது வந்து பணத்தை பொறுத்தது கிடையாது, உள்ளத்தை பொறுத்தது தான் இந்த பயணம். நிறைய பயணங்களுக்கு வந்து நம்ம போகணும் அப்படின்னா, சுத்தி பார்க்க போறோம் அப்படின்னா காசு இருக்கணும், இருந்தா போயிடலாம் அப்படின்ட்டு. இதுக்கு வந்து அப்படி கிடையாது. நம்ம கல்பு தான் அல்லாஹ் பாக்குறான். கல்புல நியத்து இருந்தாலே, இந்த எண்ணத்தை வச்சுட்டாலே அல்லாஹ் தாலா நம்மளை கொண்டு போய் சேர்த்துருவான். அதற்கான சோர்ஸ் அது எத்தனை லட்சத்துல இருந்தாலும் சரி, அதை நமக்கு அல்லாஹ் தாலா சேர்த்து கொண்டு வந்து கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இப்ப அந்த துவா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இது வந்து குர்ஆன் வசனம் தான். இது நாற்பத்தி எட்டாவது சூறால இருபத்தி ஏழாவது ஆயத்து. அதாவது நாற்பத்தி எட்டாவது சூறா என்ன அப்படின்னா சூரா ஃபத்த. ஃபத்தஹ்னாலே வெற்றி தான். இது அந்த ஒரு துவா நம்ம ஓதுறதே வெற்றிங்கிற ஒரு சூறால கொண்டுதான் நம்ம இதை ஓதுறோம். அதனால இன்ஷா அல்லாஹ் நீங்க ஓதி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பலன் கிடைக்கும். முழு ஈமானோட ஒரு நாள் ரெண்டு நாள் சும்மா பேருக்கு ஓதுறது இல்ல, நியத்து வச்சு தொடர்ந்து ஓதிட்டே வாங்க. ஏதாச்சும் ஒரு நேரம் கூட நீங்க ஓதலாம். ஓதி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். உங்களுக்கு அந்த ஒரு பயணத்துக்கான ஏற்பாடு அல்லாஹ் தஆலா ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு காண்பி வச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த துவா என்ன, அதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். லக்கத் சதகல்லாஹு ரசூலஹு ரூயா பில் ஹக்கி லதத்ஹுலுன்னல் மஸ்ஜிதல் ஹராம இன்ஷா அல்லாஹு ஆமினீன முஹல்லிகீன ரூசக்கும் வமுகஸ்ஸிரீன லா தஹாஃபூன ஃபஅலீம மாலம் தஅலமு அஃப்ஜஅல மின் தூனி தாலிக ஃபத்ஹன் கரீபா. இதனுடைய அர்த்தம், நிச்சயமாக அல்லாஹ் தன் தூதருக்கு அவர் கண்ட கனவை உண்மையாக்கிவிட்டான். அல்லாஹ் விரும்பினால் நிச்சயமாக நீங்கள் மஸ்ஜிதுல் ஹராமில் அச்சம் தீர்ந்தவர்களாகவும் உங்களுடைய தலைகளை சிரைத்து கொண்டவர்களாகவும் கத்தரித்து கொண்டவர்களாகவும் நுழைவீர்கள். அப்போதும் எவருக்கும் நீங்கள் பயப்பட மாட்டீர்கள். ஆகவே நீங்கள் அறியாதிருப்பதை அவன் அறிகிறான். அதன் பின்னர் இதனை அன்றி நெருங்கிய ஒரு வெற்றியையும் உங்களுக்கு ஆக்கி கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு துவா நீங்க மறக்காம ஒவ்வொரு முஸ்லீமும் யார் யாரெல்லாம் ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க அவங்க கிட்ட ஆனா வசதிகள் இல்லை, வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஒரு வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்க. அவங்க இதை ஓதி பலன் கண்டாங்க அவங்களுடைய வாழ்க்கையில அப்படின்னா அதற்கான கூலி நற்கூலி அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் அளிப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட இந்த ஒரு அமலை நீங்க செஞ்சு பாருங்க. விரைவா உங்களுக்கு நல்ல செய்தி அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.